இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி seeni samabal, வெங்காய சம்பல்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஒரு ஸ்ரீலங்கன் ரெசிபி. ஆனால் அது நம்ம ஊரில் கொஞ்சம் வித்தியாசமாக இதை செய்வோம். இது வந்து இடியப்பத்தோடையோ அல்லது சப்பாத்தி கூடயோ சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸி தான் செய்கிறதுக்கு. இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பல்லாரி வெங்காயம் நாலுலேருந்து அஞ்சு பெருசாக உள்ளதை எடுத்து நீட்டமாக கட் பண்ணி வச்சிங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி மூணு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிங்க. உப்பு, மஞ்சத்தூள், சீரகத்தையும் காஞ்ச வத்தலையும் கொஞ்சம் வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிங்க. நம்ம கார தேவைக்கு அதுதான் யூஸ் பண்ண போகிறோம். மாசி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சீனி வந்து கால் டீஸ்பூன். அதாவது ரொம்ப இனிப்பாக, ஏற்கனவே வெங்காயம் போடும்போது அது இனிப்பாக தான் இருக்கும். அதனால் வே சீனி கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். இப்போ பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீட்டமாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் போட போகிறோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதோட கொஞ்சம் உப்பு போட்டு கருவேப்பிலையும் அதில் மேலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ சிம்மிலே வச்சு மூடி போட்டு வதக்குனிங்கன்னா கலர் வந்து சீக்கிரம் கொஞ்சம் டேர்ன் ஆகிடும். இப்போ ஓரளவு கலர் டேர்ன் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இடையில அப்பப்போ கிண்டி விட்டுங்க. ஒரேடியாக மூடி போட்டு வச்சிங்கன்னா அது வந்து கீழே வந்து அடியெல்லாம் பிடிச்சிடும். அதனால் அப்பப்போ இடையில வந்து கொஞ்சம் வ வதக்கி விட்டுங்க. இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காயம் நல்லா கனிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி போட போகிறோம். தக்காளி இப்போ மசியணும். ஸோ மசிகிற அளவுக்கு தக்காளியை திரும்ப வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். மூடி போட்டு கொஞ்சம் குக் பண்ணுங்க. இப்போது தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. சிம்லே தான் இருக்கணும் எப்போதுமே. அதை வந்து ஹையில் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா சீக்கிரம், ஏன்னா இதில் தண்ணியெலாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து தக்காளி விடுற தண்ணி தான் நம்ம அதில் இருக்கும். இந்த நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்கிற பொடியையும் போட்டு மாசி தூளையும் இதில் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவைக்கு உப்பு போட்டுங்க. கடைசியாக எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சீனி போடுங்க. சீனி வந்து கால் டீஸ்பூன் போட்டால் போதும். அது உங்களுக்கு இனிப்பாக இருக்கிறது பிடிச்சிருந்துச்சின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து நம்ம இடியப்பத்தோட நைட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு பேருக்கு தான் இந்த வெங்காயத்தோட அளவு வந்து நாலு வெங்காயம் போட்டிங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஸோ உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தீங்கன்னா வெங்காயத்தோட அளவையும் தக்காளியோட அளவையும் கூட்டிங்க. இந்த ஸ்ரீலங்கன்லாம் வந்து தக்காளி போடாமல் அதில் வந்து புளி சேர்ப்பாங்க. ஸோ நம்ம வந்து இதில் தக்காளி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்தை எங்களோட ஷேர் பண்ணிங்க. பிடிச்சிருந்துச்சின்னா Kayal Samayal பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். நன்றி.